அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/9/2025 ஆவணி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04, சூரிய லக்னம் சிம்மம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணியில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துவதற்கான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கிவிடுங்கள். உற்சாகமாகவும் நம்பிக்கையுடன் இருந்தால் சாதகமான விளைவுகளை நீங்கள் காணலாம். இறுக்கமாக அதிக பணிகள் உங்களை கவலை அளிக்கக்கூடிய வகையிலும் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் காரணமாக இன்று உங்களுடைய பணிகளை விரைந்து முடிக்க இயலாது. உறவு நிலையில குறிப்பாக உடன் பிறந்தோருடன் உறவுல சில இடையூறுகள் காணப்படலாம். உறவின் மகிழ்ச்சி நிலவ உங்களுடைய உரையாடலின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். பண வரவு குறைவாக இருக்கு. பணத்தை சாதுரியமாக நீங்கள் கையாள வேண்டும். குழப்பமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் அமைதியாகவும் சௌகரியமாகவும் உணரலாம். நம்பிக்கை உணர்வுகள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். இதனால் நல்ல பெயர் நீங்கள் சம்பாதிப்பீங்க. வீட்டில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். இன்று காதல் விவகாரங்கள் சிறந்த ஒரு பலன்களை அளிக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பணிகள் சிறப்பானதாக காணப்படாது. மேலதிகாரிகளுடன் சில மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பணியில கவனக்குறைவு காணப்படலாம். உறவு முறை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்க துணையிடத்துல சகஜமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் அதிகமாக சேமிக்க இயலாது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் இன்று உங்களுடைய செயல்களில் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். பணியிட சூழல் பொதுவாக சிறப்பாக இருக்கும் என்றாலுமே நீங்கள் சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதில் மூழ்கி இருப்பீங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமைய குடும்பத்தில் நல்லிணக்கம் இருக்க வேண்டியது அவசியம். உறவின் மகிழ்ச்சி நிலவ உரையாடலில் அனுசரித்து நடந்து கொள்வது சிறந்தது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் என்றாலுமே பண பரிவர்த்தனைகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். சிறிது ஓய்வு எடுப்பதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுசரணையான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உறவினர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் நல்லுறவு காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. பல வாய்ப்புகள் காணக்கூடிய ஒரு நாள். சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பெரியவர்களுடன் உறவு சிறப்பாக இருக்கும். அவர்களின் ஆதரவு உங்களுக்கு வழிகாட்டும். நிதி நிலைமையில முன்னேற்றம் காணப்படும். அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் காணப்படலாம். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்கள் துணையின் ஆரோக்கியத்திற்காக இன்று பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தின் வளர்ச்சிக்காக செயல்களை நீங்கள் தொடங்க உகந்த நாள். இன்று நீங்கள் நன்மையான பலன்களுக்கான புத்திசாலித்தனத்துடன் செயல்பட வேண்டும். உங்களுடைய திறமைகளை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பணியில் வெற்றி பெற முயற்சிப்பீங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெரியவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உறவை வலுப்படுத்தி கொள்வது நல்லது. சில தடைகள் சந்தித்த பின் உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காண்பதற்கு உங்களுடைய ஆற்றலை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துங்கள். உங்களின் தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்லுறவு பராமரிப்பது நல்லது. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் பதட்டமாக காணப்படுவீங்க. உங்களுடைய நேரத்தை நிர்வகிப்பதை எல்லா பணிகளுமே குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படாது. தேவையற்ற வாக்குவாதங்கள் நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து மற்றும் பங்கு பரிவர்த்தனை மூலம் இன்று பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக காணப்படும். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் பதட்டப்படாமல் இருக்க வேண்டும். ஆன்மீக சொற்பொழிவு போன்றவற்றை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனதில் அமைதி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது.
மகரம் ராசி நண்பர்களே, புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் இன்று உங்களுக்கு அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சுய முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய பணியில் நீங்கள் லாபகரமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுக்கு திருப்தி காணப்படும். குடும்பத்தில் திருப்தி காணக்கூடிய ஒரு நாளாகும். நீங்கள் மகிழ்ந்து மற்றவர்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இனிமையான பேச்சின் காரணமாக அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருப்பாங்க. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. நிதி நிலையில ஸ்திரத்தன்மை காணக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கும். பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது இன்று உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. கும்பம் ராசி நண்பர்களே, குடும்பத்தாரின் நலன் குறித்து எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். அது மட்டும் இல்லாமல் இதற்காக நீங்கள் பணத்தை ஒரு பகுதியை இதற்கு ஒதுக்குவீங்க. இன்று பதட்டம் உங்களுக்கு நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இதனால் கவனமின்மை காணப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய அணுகுமுறை மூலம் உங்களுடைய உறவு வலுப்படலாம். இன்று நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சுமாராக இருக்குது. சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை கவலைக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, அதிக சிந்தனை உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த போக்கை தவிர்த்து அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியில் பதட்டம் காணப்படலாம். பொறுமையும் நேர்மையும் உங்களுடைய வளர்ச்சியை உருவாக்கி தரும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். பொதுவாக இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று அதிக பணம் செலவு செய்யக்கூடியதாகும். நிதி நிலையில ஸ்திரத்தன்மையை பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. உங்களுக்கு கண்களில் பரிசோதித்து கொள்ள வேண்டியதும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.